கறியெல்லாம் நல்லா பாருங்கள், பஞ்சு போல் இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நாலு பீஸு, நாலு பத்து தேங்காய் இல்லைங்க, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மூணு நாலு முந்திரி, ரெண்டு ரெண்டு ஸ்பூனு பெருஞ்சீரகம், ரெண்டு ஏலக்காய், ஒன்றரை ஸ்பூனு கசகசா, ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. சின்ன ஸ்பூனால் எடுத்துக்கோங்க. எல்லாமே தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிடுங்க. இங்கே பாருங்கள், ஜார் மாற்றிட்டேன், அரைச்சிட்டேன் பாருங்கள். பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். S R H Food Channel அன்பான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஆட்டுக்கறி தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். குக்கரில் வேக வச்சிடலாம். இங்கே பாருங்கள், குக்கர் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு உருளைக்கிழங்கு. இப்போ மேல் தோல் நல்லா இல்லை, அதனால் நான் அப்படியே தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணாமலே முழுசாக சேர்க்குறேன். வெந்துடும், அப்புறமா கட் பண்ணிக்கிறேன். உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் தண்ணி விட்டு ரெண்டு விசில் கொடுத்து வேக வச்சிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு கால் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துடுது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடுங்க. அப்போ தான் வந்து மேலே வந்து பொங்கி வராமல் இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வைங்க. ரெண்டே ரெண்டு விசில் போதும். இலை ஆட்டுக்கறி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா கறி வந்துடுது. பாருங்கள், பாத்திரம் வச்சுருக்கேன். ஒன்றரை கரண்டி அளவுக்கு, குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை. இங்கே பாருங்கள், வெங்காயம் இருவ ஒரு கால் கிலோ வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சீக்கிரம் வெந்துடும். நம்ம பொடிசாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி, முக்கால் கிலோ கறிக்கு முக்கால் கிலோன்னா எழுநூற்றம்பது. நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துருங்க. இது பாருங்கள், கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. ஏன்னா தூள் வேக வைக்கும் போதும் இது நல்லா கலந்து விடுங்க. நல்லா செவந்து வதங்கிருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதக்கி விடுங்க. இங்கே பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் அஞ்சு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வந்து கார மிளகாத்தூள். நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் நல்லா சேர்த்து வதக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மசாலா நல்லா செவந்து வதங்கிடுது. ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு இந்த மசாலா இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த இங்கே பாருங்கள், நல்லா செவந்துடுது. நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை, வேக வச்சுருந்த மட்டனை போய் சேர்த்துருங்க. உருளைக்கிழங்கு வந்து இப்போ பீஸ் போட்டு சேர்த்துருங்க. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. அதனால் இந்த பெரிய பீஸாக போட்டிருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. இந்த கறிக்கு ஏற்கனவே வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு செக் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வச்சிட்டா போதும். ஏன்னா தூளெல்லாம் சேர்த்துருக்கோம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் பச்சை வாசனை போகணும். இந்த அளவுக்கு வச்சிங்க. உப்பு காரம்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு கால் நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், மூடி வைங்க. கால் மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுது. மல்லி இலையை சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், கறி குழம்பு சூப்பராக இருக்குது பாருங்கள். மட்டன் குழம்பு, ஆட்டுக்கறி குழம்பு ரெடியாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.